வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நான் இப்போ காலையில் வந்து வல்லவழி பாலத்தில் நிற்கிறேன். வல்லை பாலத்தில் வந்து கிடக்கிற அந்த குறிப்பிட்ட காலத்தில் வந்து குறிப்பிட்ட காலப்பகுதியில் வந்து வலை வீசிவினம், அந்த கூடலாங்கட்டி மீன் பிடிப்பினம். அந்த காலப்பகுதியில் வந்து நான் அன்றைக்கு வீதியால் போய் கொண்டிருக்க வந்து வித்தியாசமான ஒரு தொழிலை கண்டா, வித்தியாசமான தொழில் என்ன, எல்லாரும் அறிஞ்ச தொழிலாம் கரவலை. அது வந்து இந்த வெள்ளை பாலத்து பக்கத்தில் இருக்கிற அந்த கடல் நீரையெல்லாம் பிடிக்கணும் அப்படின்னு சொன்னால் ரெண்டு பேர் இருக்கிற கரவலை, ரெண்டு பேர் வந்து இருக்கிற ஒரு கரவலை, சின்ன கரவலை, சின்ன கரவலைன்னே சொல்லலாம். நான் இப்போ வடமாச்சி கிழக்கு யாழ்ப்பாணம் பெரும்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கரவலை ஒன்று பெருசு ஒரு எத்தனையோ கயிறெல்லாம் போட்டு நிறைய பேர் இழுப்பினா. அதில் வந்து சின்ன கரவலைன்னு சொல்லி ரெண்டு பேர் இழுக்கிற கரவலை வந்து இழுத்து கொண்டிருக்கணும். அந்த கரவலையை தான் உங்களுக்கு காட்ட போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம்.
டக்குன்னு எடுங்க, வரப்போகுது.
இந்த விலைக்கு என்ன பேர் பாருங்கோ. இது சின்ன ஒரு கரவலை மாதிரி இழுக்கணும் எங்கேன்னு சொன்னால் வெள்ளை வழிக்குள்ள வெள்ளை பாலத்து பக்கத்தில் இருக்கிற அந்த இதில் வந்து சின்ன கரவலை மாதிரி ரெண்டு அண்ணாக்கள் எடுத்து கொண்டிருந்தவேல். வித்தியாசமாக இருக்குது உண்மையாகவே. அந்த வடமாச்சி கிழக்கு போகலாம் பெரிய விலை போட்டு கரவலை அழிப்பினோம். இது ஒரு சின்னனா பாருங்க, சின்ன மடியெல்லாம் வந்திருக்குது பாருங்க. என்ன மீன் இது பண்றது
விரால்
பாருங்க. அப்ப இது என்ன மீன்?
விரால்.
விரால் என்ன?
இப்போ குறைஞ்ச நேரம் என்ன, இப்போ மீன் இல்லை தானே.
ஓ பாருங்க, ஒரு சின்ன நா கரவலை, ரெண்டு பேர் மட்டும் இழுக்கிற கரவலை இது. ரெண்டு அண்ணாக்கள் மட்டும் இழுக்கினோம். இழுத்து ஒரு குறிப்பிட்ட அளவு எவ்வளோ நேரம் இழுத்துருப்பியல் இது? ஒரு மழுத்தியாலமா? அப்போ இன்னும் ஒருக்கா இழுக்கிறதோ
மீன் இருந்தாலும் தான் இனி இறக்கமா இருந்தா
இனி இருக்கா? பாருங்க, ரெண்டே பெருசா மீன் இல்லையா?
ஒரு 15 ரூபாய் கிலோ முதல் வந்தா பேருந்து இருந்தால் 10 கிலோ வரும்.
ஆ
இப்போ 10 தானே மீன் ஏறையில. அங்கே கதவை பூட்டின கிடக்கிறதால மீன் வருது.
ஓ
கதவை திறந்து விட்டால் நாங்கள் காசா சொல்லி கிள்ளி கதவை திறங்க உங்க நிறுவனங்களுக்கு.
ஐயா அப்படி இந்த கரவலை நான் முதல் தடவையாக பார்க்குறேன்.
சொல்லு.
இப்படி சின்ன கரவல் இது நீங்களா செய்தால் அது முதல்ல இருக்கும் அப்படி உங்களோட தயாரிப்பு?
எந்த தயாரி எந்த தயாரி
கனகாலமாக செய்கிறீங்களோ இங்கே?
40 வருஷம் தொழில்.
40 வருஷம் தொழில்.
இது இப்போ
இப்போ நான் கேட்குறேன்னு சொன்னால் இந்த வெள்ளை வழி இதுக்குள்ள.
2010ஆம் ஆண்டு இந்த கதவு போட்ட பிறகு வேறு மீன் பாடுகள் இல்லை.
ஓ ஆமாம்.
அதால் நாங்கள் இந்த சிலாப்பி மட்டும்தான் இந்த கடலில்.
ஆ
இப்போ இதை தான் இதை தொகையாக பிடிச்சா தான் எங்களுக்கு வருமானம் காணும்.
ம்
பழைய இறாலுகள் மற்ற மீன்கள் எங்களுக்கு கொஞ்சம் பிடிச்சாலும் காணும். இது 50 கிலோ பிடிச்சாலும் 1500 ரூபா 2000 ரூபா பெறும்.
ஓ ஓ
அவ்வளோத்துக்கு மலிஞ்ச மீன் இது. அதால் நாங்கள் இதெல்லாம் கூடுதலாக பிடிக்கிறதுக்காக தான் இப்படிப்பட்ட வேலையை பாவிக்கிறோம்.
ஆ இப்போ இதே போல் என்ன விலை போகும்?
கிலோ 300, இது 350 ரூபா கிலோ.
இது 350 ரூபா.
எடுக்கிறாங்க.
விரால் விரால்.
இதால் நம்பர் 1 சிலாப்பி 350.
மற்றது திலாபி திலாபி 350.
மற்ற சின்ன 250, 100 சின்ன அப்படி அப்படி ஒரு சைஸ் இருக்கு.
ஆ ஆ
வெள்ளை மீன் சொன்னால் எங்களுக்கு நிறைய காசு வரும்.
வெள்ளை மீன்.
பாலை மீன் கயல் மீன் ரெண்டா எங்களுக்கு நிறைய காசு வரும். அதுகள் இல்லை வர்றதுக்கு அங்கே கதவை பூட்டி வச்சுக்கிறாங்க thondaimanaru.
இப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு ஒருக்கா தான் இழுக்கிறதோ?
ஒரு வாரம் தான் போடுவோம், அதுக்கு மிஞ்சி போடல. அங்கெல்லாம் புல் வளர்ந்தாங்க. பூட்டி வைக்கிறதால இந்த கடலில் புல்லுகள் பாசிகள் கூட.
ஆ
அதாவது வேறு நாங்கள் எல்லா இடம் தொழில் செய்யலை, மற்ற நூல் வேலைகள் போட்டு செய்யலை, எல்லாம் சுற்றி பாசி எல்லாம் பிடிச்சி வேலையெல்லாம் பழுதா. அப்போ இப்படியான வேலை தான் இந்த பாசிக்கும் புல்லுக்கும் நின்று பிடிக்கும்.
ஆ
2010 பிறகு நான் இந்த மாதிரியான தொழில் செய்ய வலிக்கிறேன்.
ஆ
இல்லாட்டா நாங்கள் அந்த கூடெல்லாம் வாங்கினோம்.
ஆ அந்த கூடுகளா?
அந்த கூடல் போட்டு இறால் பிடிக்கிறது அந்த வருஷம் அது அப்புறம் எங்களை போட்டு தரையில்லை
அப்போ இதுக்குள்ள வீசுறே இல்லையோ?
வீசுறது வீசி. இப்போ மீன் இல்லாதெல்லாம் நாங்கள் வாரேன்.
ஆ இப்போ கூடுதலாக இந்த இந்த என்ன சொல்கிறது, இந்த வெள்ளை பாலத்து பக்கத்தில் இருக்க இந்த சிறுகடலை என்ன மீன் படும்?
இப்போ தற்போதைய நிலையில் சிலாப்பி மட்டும்தான்.
சிலாப்பி மட்டும்.
சிலாப்பியும் இந்த விரால் நல்ல மீன்கள் ஒன்றும் இல்லை.
ஆ ஆ
நாங்கள் உங்களுக்கு சொன்னா நாங்கள் இந்த மீனை சாப்பிடுறோம்.
அடே
இது விரால், இதுதான் சிலாப்பி,
விரால் சிலாப்பி
இது திரளி, இது கொய்.
திரளியோ? ஆ
இந்த கொய்யெல்லாம் தம்பி ஆடி மாதம் கதவை திறந்து விட்டால் நாங்கள் அள்ளுவோம், லொரியில் ஏற்றக்கூடிய அளவு அள்ளுவோம்.
ஆ
இப்போ எங்களுக்கு அதை
அதுதான்.
இதில் பிடிச்சி விட்ற வடிவாடுங்க ஆளை.
என்ன சேனலில் போடுறேன்? யூடியூப்ல.
ஆமாம்.
எங்களுக்கு நல்ல செய்ய விரும்பினா அந்த கதவை திறந்து விட சொல்லு. நாங்கள் நல்ல எல்லாரும் நல்ல தொழில் செய்யும். இந்த பகுதி மக்கள் 1500 குடும்பத்துக்கு மேலே பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆ அதான் சொல்லுங்க என்ன?
தடுப்பு அணை போட்ட காரணத்தினால அவன் நன்னீர் திட்டம் மட்டும் போட்டிருக்கணும்.
ஆமாம்
நன்னீர் திட்டம் நாங்கள் எதிராளிகள் இல்லை.
ஆமாம்.
ஆனால் நன்னீர் திட்டத்துக்கு ஏற்ற இடம் இது இல்லை. இது வந்து ஒரு பாயிர ஆறு, ஆற்றை மறைச்சு அணையை கட்டி போட்டு கதவை போட்டு எங்கள்கிட்ட தொழிலையும் பாழாக்கி எல்லாரையும் அநியாயமாக்கி போட்டு
அந்த அதில் புதுசாக காட்டுறதோ?
அங்கால கட்டி கொண்டிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஓ, அந்த தடுப்பு அணையும் அங்கே போட்ட கதவும் நியாயமான மக்களுக்கு பாதிப்பு. அவே இது 2010ஆம் ஆண்டு ஏற்கனவே போட்ட திட்டம்.
இது எவ்வளோ காலம் இப்போ செய்ய வழி? ஆமாம்.
அது பயிலா போய் எல்லாம் கிடந்து கதவுகளெல்லாம் உடஞ்சே கிடந்தா 2010ஆம் ஆண்டு புத்துயிர் கொடுத்து அதை திருப்பி மீள் புனரமைப்பு செய்து வச்சிருக்கணும்.
ம்
எங்களையெல்லாம் கேட்டதுக்கு நாங்கள் மறுப்பு தான் தெரிவிச்சு நாங்கள். ஆனால் அவை சமூக ரீதியாக ஊர் மக்கள்கிட்ட போய் வீடு வழிய இது நாங்கள் சம்மதம் தெரிவிச்சிருக்கோம் கடிதங்கள் வேண்டி அது செய்து கொண்டிருக்கணும். அது எத்தனை இடத்துல நாங்கள் காய்ச்சும் அது ஒரு தரம் செவி சாக்கில்லை. இனி என்ன எங்கண்ட காலம் போட்டு தீர்க்கப்பட்ட மக்கள் ஏதாவது பார்க்கட்டும் மட்டும் விட்டுட்டு இருக்கோம்.
கடைசி போராட்டம் செய்கிற அளவுக்கு வந்தது. இந்த அதையும் கையை விட்டோம்.
திறந்து விட்டால் கூட மீன் பெருமாகுமா?
திறந்து விட்டான்னு நீங்கள் பார்த்து நீங்கள் அங்கே கதவை திறந்துட்டு ஒட்டு மணத்தியாலத்தில் பாலத்தடிக்கு வாங்கோ, லொரையில் ஏற்றுற மீன் பிடிச்சி தரோம்.
கடல் மீன் எல்லாம் வரும்.
ஆ
வேணுமெண்டா சலன் பண்ணி அவைய வந்து திறந்து விட சொல்லுங்க, நாங்கள் மீன் பிடிச்சி காட்டுறோம். அது மழை பெய்யுற நேரம் தண்ணி சாடி அங்கே போகணும். எங்களுக்கு இங்கே அங்கத்தே தண்ணி இங்கே வர வேண்டிய தேவையில்லை.
ஆ
இங்கத்தே தண்ணி அங்கே போக கடல்ல இருந்து மீன் இங்கே மேலே வரும்.
ஆ
அதுதான் காலங்காலமாக நடக்கிற விஷயம். எங்களுக்கு நாங்கள் உப்பு தண்ணியை தாங்கோ அப்படி இப்படி நாங்கள் சொல்ல வரே.
எங்கட நல்ல தண்ணி கடலுக்கு ஏறணும், அப்பதான் மீன் இங்க சேரும்.
அது நாங்கள் நன்மை திட்டத்துக்கு எதிராளிகள் இல்லை. எங்களுக்கு நன்மை பயக்கிற மாதிரி செய்தால் சரி, அவ்வளோ. இது நியாயமான பாதிப்பு வழியோ ஒரு விதமான நன்மை.
ஓகே
தண்ணியை தேக்கி வச்சு நாங்கள் கேட்குறோம், எந்த வயலுக்கு தண்ணி தெரியும்? இந்த தண்ணியால் எங்களுக்கு என்ன நன்மை? நிலத்தடி நீர் நன்னீர் ஆகுதுன்றதுதான் இந்த குறிக்கோள். அது எப்போ நாங்கள் இந்த உப்பு தண்ணி நிற்க கூட எங்களோட பக்கத்து கிணறெல்லாம் நல்ல தண்ணி நாங்கள் தோட்டம் எல்லாம் செய்து நாங்கள் இப்போ இதால் தோட்டம் கூட செய்யலாம். கடை பப்பாசி வச்சா அழுகுது, முருங்கை வச்சா அழுகுது, கீழால நிலத்துக்களால நீர் ஊறி அங்கே நியாயமான பாதி. அது யாருக்கு சொல்கிறோம்? எல்லாருக்கும் சொல்லி பார்த்தோம், எல்லாரும் விட்டுட்டோம். நடக்கிறத பார்ப்போம்.
ஓகே.
ஓகே.
200 கிலோ 300 கிலோ வரும் ஒரு பாட்டு.
முதல் பாருங்கோ, இந்த சின்ன கரவலையிலே வந்து மீன் இழுத்தா வந்து 200 ரூபா 300 ரூபா வர்ற வாரதாம் மாரி காலத்தில். இன்றைக்கு வந்து குறைவு. இன்றைக்கு வந்து இப்படி ஒரு குறிப்பிட்ட ஒரு 5 கிலோ வருமே, இது ஒரு 5 கிலோ மீன் தான் இன்றைக்கு பட்டிருக்குது. ஆனால் ஒரு மலத்தியால தான் இந்த கரவலை இழுக்கிறதா ரெண்டு பேர் சேர்ந்து இப்போ போயினோம். எல்லாம் முடிஞ்சு இன்றைக்கு ஒருக்கா தான் எழுதிருக்கேன். மீன் பெருசாக இல்லாதபடியாக வலிக்கிற போயினோம்.
கட்டிடுவாங்க.
இது என்ன இதால் கடலை இழுத்து கொண்டு போகிறதோ?
அந்த கரையால கொண்டா மேலே ஏற்றும்.
ஆ மேலே ஏற்று.
போட்டில் என்னுடைய மேரிலாம்.
ஆ பாருங்க, தண்ணிகளாலே வலிக்கிறீங்க. ஓகே, அந்த பாலத்தடிக்கு போப்பேனும், அதுக்கிட்ட தான் வலிக்கிற போயினா. அப்போ இதால் தூக்கி கொண்டு போகிற இதுக்காண்டி கஷ்டமன்றக்காண்டி இதில் தண்ணியில் வச்சோன்னா ஈஸியாக தள்ளி கொண்டு வரணும். கீழே அந்த டீப் தானே வலிக்கிட்டுனா இந்தியா தொழில் முடிஞ்சதாக இருக்கு.
ஓகே ரவுலே, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அந்த மீன்பிடியில் இருக்கிற பிரச்சனைகள். மீனவர்கள் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி பிரச்சனைகள். சில இடங்களில் போனால் என்ன பிரச்சனை இல்லை, சில இடங்களில் போனால் ஒவ்வொரு மீன்பிடி அந்த முறைகளில் பிரச்சனை இருக்கும். அப்படி சில இடங்களில் தடை செய்யப்பட்ட மீன், அப்படி இப்படி ஒவ்வொரு வகை இருக்குது. எல்லாருமே அறிஞ்சா நீங்கள் பத்திரிகையில பார்த்து கொண்டிருப்பீர்கள். ஓகே ரவுலே, இன்றைக்கு வந்து சின்ன கரவலை உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். அதாவது வெள்ள வழியில் இருக்கிற வெள்ளை பாலத்து பக்கத்தில் இருக்கிற அந்த கடல் நீரில் இருக்கிற அந்த சின்ன கரவை, சின்ன இழுத்து கொண்டு ரெண்டு பேர் இருக்கிற சின்ன கரவலையை தான் காட்டியிருக்கிறேன். இன்னொரு காலையில் உங்களை சந்திக்கும் முறை விடைபெறுகிறேன். என்று உங்கள் valvaisulax. பாய் பாய்.